ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். விஜய் கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக மாறன் வீரா வள்ளி எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. ஆனால் ரிசல்ட்டில் பார்த்தோம்னா மாறன் வீரா நினச்சது மாதிரிக்கு இல்லாமல் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்து ரிசல்ட்டில் வந்துருக்குது. அது என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ வந்து விஜயை இந்த மாதிரிக்கு நான் வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது தெரியாதனமாக நான் இடிச்சிட்டேன், அதனால வந்து வயிற்றுல வர குழந்தைய வச்சிருக்கிறா, எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே வந்து விஜய் சொல்கிறாங்க, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது, இங்கே பார் விஜய், உனக்கு வந்து வெளியே வேணால் ஒன்றும் ஆகாமல் இருக்கலாம், ஆனால் உள்காயமாக இருக்கலாம், ஒருவேளை வந்து உன் வயிற்றுல உள்ள குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால உன்னை வந்து ஃபுல்லாகவே வந்து செக்கப் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வலுக்கட்டாயமாக செக்கப் பண்ணுறதுக்காக அனுப்பி விடுறாங்க. விஜய் நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சிட்டு இருந்தாலும் ஆனாலும் வலுக்கட்டாயமாக வந்து அவங்களை அனுப்பி வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் வந்து அவங்க வந்து வெள்ளை கொட்டு போட்டவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க, இவளால எங்க குடும்பத்துல பெரிய பிரச்சனையா நடந்துகிட்டு இருக்குது, இவ கர்ப்பமே கிடையாது, ஆனா கர்ப்பமா இருக்கிற மாதிரி அவ நடிச்சிட்டு இருக்கிறா, அதனால நீங்க தான் வந்து தரவா செக் பண்ணிட்டு இதுக்குள்ள ரிசல்ட் எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சொல்றாங்க, நீங்க இந்த அளவுக்கு நம்பிக்கையா நீங்க சொல்றதை பார்த்தாக்கி அவங்க கர்ப்பமா இருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது, சரி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்கள இப்போ வந்து நான் எல்லாமே செக் பண்ணி எல்லாமே வந்து ரிசல்ட்டை நாளைக்கு வந்து வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாறனும் வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய்க்கு வந்து எல்லா செக்கப்பும் நடந்துட்டு இருக்குது. அப்போ விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு தான் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அப்புறமா எதுக்காக நீங்க இப்படிலாம் வந்து செக்கப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கும்போது, என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து கன்சீவா இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க, அப்படி இருக்கும்போது உங்க வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுல அப்படின்னு அவங்க நர்ஸு சொல்லவும் ஆனாலும் விஜய்க்கு வந்து எரிச்சலா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லா செக்கப்பும் முடிஞ்சிருது. சரி நம்ம இப்பமாவது வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு விஜய் சொல்லவும், அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல, இன்னும் அடுத்து வீட்டுக்கு தானே கிளம்பணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ விஜய்க்கு வந்து இவங்க மேலெல்லாம் ஒரு சந்தேகமாவே இருக்குது, இவங்க நம்மளை வச்சு ஏதோ ஒன்று பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து வள்ளி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வள்ளி ஃபங்க்ஷனுக்குள்ள எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்குதா, எல்லாருக்கும் சொல்லியாச்சான்னு கேட்கும்போது, ஆமா கர்ப்பமே இல்லாத இவளுக்கு ஃபங்க்ஷன் ஒன்று தான் கேடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி மனசுக்குள்ளே திட்டுறாங்க. என்ன வள்ளி நான் உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்கும்போது, இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபங்க்ஷனுக்குள்ள எல்லா ஏற்பாடுமே வந்து நடந்துட்டு தான் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் சொல்லியாச்சுன்னா அப்படிங்கிறாங்க. சரிதான் அவள் ஆசைப்பட்டபடியே எல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் போகவும், ஆமா அவள் ஆசைப்பட்டபடி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து திட்டிக்கிட்டே போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மாறனையும் வீராவையும் தான் காட்டுறாங்க. அப்ப மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு ரிசல்ட் வந்துட போது, அதுக்கப்புறமா இவ கையங்கலமா சிக்கிட்டு இவ முழிப்பா பாரு, அதை பார்க்கணுன்ட்டே இருக்கிறேன், எத்தனை நாள் நம்ம குடும்பத்தை போட்டு இவ வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறா, அது எல்லாத்துக்கும் நாளைக்கு ஒரு முடிவு கட்ட போறா அப்படின்னு சொல்லவும் அப்ப வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா மாறா, ஆரம்பத்துல அந்த விஜயை வந்து நம்ம லேஸ்பட்டவன் நினைச்சோம், ஆனா அவள் லேஸ்பட்டவ கிடையாது, பாரு கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு வள்ளியம்மா கூட்டிட்டு போகும்போது அவளுக்கு சந்தேகம் வந்தது, என்னம்மா நடிச்சிட்டா, ஆனாலும் நீ விடலை, நீ இந்த மாதிரிலாம் பண்ணி எப்படியோ வந்து அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்ட, எப்படியோ நாளைக்கு ரிப்போர்ட்ல வந்து இவ கர்ப்பம் இல்லைன்னு வரப்போது, இவ அதோட இவளுடைய கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கும்போது அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடி தூங்கலையா அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு எங்க தூக்கம் வருது அப்படின்னு சொல்லும் போது, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நல்லபடியா நம்ம நினைச்ச மாதிரி தானே நடந்துட்டு இருக்குது, அப்புறமா எதுக்காக நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்லம்மா அதாவது இன்னைக்கு வந்து வள்ளி வந்து கோயிலுக்கு என்னை கூட்டிட்டு போனாலா, அவ உண்மையிலேயே வந்து இந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி கர்ப்பமா இருக்கும்போது பூஜை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு எதுவுமே கிடையாதுமா அப்படிங்கவும், அது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. நான் தான் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம்ல ராமச்சந்திரன் கிட்ட, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு தான் நான் கோயிலுக்கு நம்ம போகக்கூடாது, இவங்க ஏதோ திட்டம் போட்டு நம்மளை வந்து ஏதோ வந்து பண்றதுக்காக தான் நம்மளை கோயிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுதான் நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் மாறன் வந்து இந்த ஆட்டோவை கொண்டுட்டு வந்து என்னை இடிச்சிட்டான். அதுக்கு பிறகு இதை வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது. ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல அவங்க எல்லா செக்கப்பும் எனக்கு பண்ணுனாங்க. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எனக்கு எதிராக ஏதோ சதி வேலை நடக்குது மாதிரிக்கு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கன்சீவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு இந்த வள்ளி வந்து என்னை கோயிலுக்கு அழைச்சிட்டு போறாளாம். இதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன, என்னையும் எப்பண்டா வீட்டை விட்டு அனுப்பிவிடலான்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே வந்து விஜயோட அம்மா சொல்றாங்க, என்ன விஜய் இப்படி பேசிட்டு இருக்கிற, மாறன் வீரா பிருந்தா கார்த்தி இவங்க நாலு பேரும் தானே உனக்கு எதிராக இருக்கிறாங்க, வள்ளியும் ராமச்சந்திரன் கண்மணி இவங்க எல்லாரும் வந்து நம்ம திட்டத்துல தானே வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வள்ளி தானே உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போனா அப்படின்னு சொல்லும் போது, இல்லம்மா நீ சொல்றது கரெக்டு தான், ஆனா எனக்கு சந்தேகம் வந்து தான் ராமச்சந்திரன் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், அப்படிலாம் ஒரு அதாவது ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அப்படிலாம் ஒன்று நம்ம கோயிலுக்கு போகணும்னு சொல்லி எந்த இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி இருந்தாக்கி என்ன அர்த்தம், அப்ப வள்ளிக்கு என் மேல சந்தேகம் வந்தனால தானே இந்த மாதிரிலாம் என்னை கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் என்னை ஏதோ பண்றதுக்காக தான் அழைச்சிட்டு போயிருக்கிறா அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே விஜயோட அம்மா சொல்றாங்க, இங்க பாரு விஜய், நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்னா என்னால பதில் சொல்ல முடியாது. ஆனா இப்போதைக்கு வரைக்கும் வள்ளிக்கும் ராமச்சந்திரனுக்கும் நம்ம மேல எந்த சந்தேகமும் கிடையாது. நீ ஏன் அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற, காலையில விடிஞ்சா ஃபங்க்ஷன் ஆக்கும், அதனால படுத்து நல்லா தூங்கி ரெஸ்டட் அப்படிங்கும் போது, இல்லம்மா எனக்கு என்னமோ வந்து தப்பு நடக்கிற மாதிரிக்கே எனக்கு தோணுது அப்படின்னு விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கவும், ஆமாண்டி இதையே சொல்லிட்டே இரு, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அம்மா தூங்குறதுக்காக போறாங்க. ஆனாலும் விஜய்க்கு வந்து ஏதோ தப்பு நடக்க போகுது விடிஞ்சாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா விடிஞ்சதுமே வந்து ஃபங்க்ஷனுக்குள்ள எல்லா வேலையும் வந்து ரொம்பவே மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து விஜய்கிட்ட வந்து அவங்க வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, விஜய் நீ இந்த புது புடவையை கட்டிட்டு வா, ஃபங்க்ஷன் ஒன்று கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லவும் விஜயும் சரி அப்படின்ட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திகிட்ட பட்டு வேஷ்டி சட்டையை கொண்டு கொடுக்குறாங்க. இதை போய் நீ வந்து அதாவது உடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கார்த்தி. என்ன கார்த்தி இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, அங்கே பாரு கார்த்தி, அந்த ரிசல்ட் நம்ம கையில் வர வரைக்கும் நீ வந்து விஜயோட புருஷன் மாதிரி தான் நீ நடிச்சிட்டு இருக்கணும், அதனால நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படிங்கவும் உடனே வந்து பிருந்தா வந்து சோகத்தோட தான் இருக்கிறாங்க. பாரு பிருந்தாவோட முகத்தை பாரு, அவ எவ்வளோ சோகமா இருக்கிறா அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது பிருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் தான் ரிசல்ட் நம்ம கையில வந்துருச்சுன்னா இவ கர்ப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அதுக்கப்புறமா வந்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் நம்ம உண்மையை சொல்லிடலாம் அப்படிங்கவும் அது வரைக்கும் நம்ம வந்து விஜி போட்ட இதுல தான் நம்ம போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப பிருந்தாவும் புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அப்போ அடுத்ததை பார்த்தோம்னா கார்த்திகிட்ட சரி மாறன் மாமா சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நீ போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா அப்படிங்கவும் கார்த்தியும் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் உடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்ல விஜி கிட்ட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீ பேசி நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்திக்கு ரொம்பவே இது பிடிக்காம எரிச்சலா இருக்குது, நான் அப்படிலாம் பேச மாட்டேன் அப்படிங்கும்போது இங்க பாரு இது எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தான், ரிப்போர்ட் எப்போ நம்ம கையில வருதோ அப்பமே வந்து இந்த நாடகத்துக்கு ஒரு புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் வந்து பிடிக்காம இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜி வந்து கார்த்தி கார்த்தியை பார்த்ததுமே மச்சான் நீங்க எவ்வளவு அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமாண்டி இது எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆனாலும் வந்து கார்த்தி வந்து விஜிக்கிட்ட ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அவங்க ஹாஸ்பிட்டல் வந்து ஃபோன் பண்றாங்க, ரிசல்ட் ரெடி ஆயிடுச்சு வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு. உடனே மாறனும் வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப மாறன் போகும்போது விஜி வந்து பார்த்துருந்தாங்க. உடனே கண்மணி கிட்ட கேட்குறாங்க அவர் எங்க போறாரு அப்படின்னு சொல்லும் போது நேற்றுக்கு வந்து உனக்கு செக்கப்லாம் பண்ணுனாங்களா, அந்த ரிசல்ட் வந்துடுச்சு தான், அதுதான் மாறன் வாங்க போறா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஜி வந்து அவங்க உஷாராயிருந்தாங்க. ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல அது இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜிக்கு வந்து தெரிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா விஜி வந்து சில சூழ்ச்சிகள்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறமா வந்து மாறன் ரிசல்ட்டை வாங்கிட்டு வராங்க. வந்ததுக்கு வந்துட்டு இருக்கும் போதே அவங்கள சில அடியாட்கள்லாம் வந்து அடிக்கிறதுக்காக வராங்க. அப்போ வந்து மாறனும் வெளுத்து வாங்கிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ஃபங்க்ஷன்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்போ மாறன் வந்து ரிசல்ட்டோட வராங்க. வந்ததுமே இங்கே எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. ரிசல்ட்டில் வந்து அவங்க கர்ப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கவும் அப்போ மாறன் வந்து ரிசல்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா கேட்குறாங்க. அதே மாதிரிக்கு வந்து வள்ளியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரிசல்ட்டில் பார்த்தோம்னா அவங்க கர்ப்பமா இருக்கிறாங்க விஜய் அப்படிங்கிறது தான் ரிசல்ட்டில் வந்திருக்குது. இதை பார்த்ததுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா வள்ளி வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா மாறிடுதாங்க. என்ன வீரா நீங்க சொல்றதை பார்த்துட்டு நானும் விஜய்க்கு வந்து எதிராக பேசிட்டு இருந்தேனே, இப்ப விஜய் கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி பார்த்தோம்னா விஜய்க்கு சப்போர்ட்டா அவங்க மாறிடுதாங்க. இதை பார்த்துட்டு வீராவுக்கும் மாறனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப வீராவும் மாறனும் எவ்வளவு எடுத்து சொல்றாங்க, இல்ல வள்ளியம்மா இதுல என்ன தப்பு நடந்திருக்கு அப்படிங்கும்போது அது எப்படி தப்பு நடந்திருக்க முடியும், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம தானே அழைச்சிட்டு போனோம், அப்படி இருக்கும்போது எப்படி தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வீரா வந்து எவ்வளவு எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வள்ளி கேட்கற மாதிரிக்கு இல்லை. இதெல்லாம் அங்க பார்த்தோம்னா விஜய் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒளிஞ்சு நின்று இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன என்கிட்டயே உங்க வேலையை காட்டுனீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சொல்றாங்க.